நியூட்டன் வளையங்களின் என்னாவது கருமை வளையத்தின் ஆரத்திற்கான கோவையை தருவித்தலை பற்றி இந்த பதிவினில் நாம் காண இருக்கிறோம். படம் அஞ்சு புள்ளி ரெண்டு ரெண்டில் காட்டியபடி கேபிட்டல் எஸ் ஓ பி என்பது ஒரு தட்ட குவிலென்ஸின் குத்து பகுதியாகவும் சி என்பது கோளக பகுதியா பகுதியின் வளைவு மையமாகவும் கொள்ள வேண்டும். கேபிட்டல் ஆர் என்பது லென்ஸின் வளைவு ஆரம் எனவும் கண்ணாடியுடன் லென்ஸு தொடும் புள்ளி ஓவாகவும் கொள்வோம். கேபிட்டல் எஸ் மற்றும் கேபிட்டல் பியில் ஸ்மால் டி என்பதை காற்றின் தடிமனாக கொள்ளவும். சமதள ஆடிக்கு குத்தாக எஸ்டி மற்றும் பிக்யூ வரைக. எனவே S T equal to A O equal to P Q equal to small t. Small r suffix n ஆரம் கொண்ட என்னாவது கருமை வளையம் கேபிட்டல் எஸ் மற்றும் பி புள்ளியின் வழியாக செல்வதாக கொள்ளவும். எனவே capital S A equal to A P equal to R suffix n. O N என்பது வட்டத்தின் செங்குத்து விட்டமாக இருப்பின் நாண் வெட்டு துண்டு விதியின்படி law of segments S A dot A P equal to O A dot A N. R suffix n squared equal to T into two R minus T. R suffix n squared equal to two R small t. Two ஆரை ஒப்பிடும் பொழுது ஸ்மால் டி ஸ்கொயர்டு மிகவும் சிறியது. ஆகவேயால் ஸ்மால் டி ஸ்கொயர்டை புறக்கணிக்கலாம். Two T equal to small r n squared divided by capital R. உண்மைக்கான நிபந்தனையின்படி two T equal to n lambda. Since இதிலிருந்து small r suffix n squared divided by capital R equal to n lambda, r suffix n the squared equal to n capital R into lambda or r suffix n equal to root of n into capital R into lambda. Capital R மற்றும் லேம்டா மாறிலிகள் என்பதால் கருமை வளையத்திற்கான ஆரம் அதன் வரிசையின் இருமடி மூலத்திற்கு நேர்விகிதத்தில் இருக்கும் என்பது தெரிய வருகிறது. அதாவது R one is proportional to root one, R two is proportional to root two, R three is proportional to root three. N அதிகமாகும் பொழுது அடுத்தடுத்த வளையங்கள் ஒன்றுக்கொன்று நெருக்கமாகிக் கொண்டே வரும் என்பதை இதன் மூலம் அறியலாம்.